இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
மீகா 2ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை ஆண்டவர் இன்றைக்கு நீக்கி போட போகிறார். உங்களுக்கு முன்பாக கடந்து செல்ல போகிறார். உங்க வாழ்க்கையில எந்த காரியம் தடையா இருக்கிறதோ அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழியை கர்த்தர் திறக்க போகிறார். தடைகள் அற்புதமான வழியாய் திறக்க போகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல் ஒரு தடையாய் நின்றது. எந்த செங்கடல் தடையாய் நின்றதோ அதே செங்கடல் தான் அவர்களுக்கு வழியே கொடுத்தது. இன்றைக்கு யார் உங்களுக்கு தடையா இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாய் கர்த்தர் அற்புதமான வழியை திறக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். திருமண தடையா இருக்கலாம், வேலைக்கு தடையா இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்துல தடை இருக்கலாம், பொருளாதாரத்துல தடை இருக்கலாம், இன்னும் விசா பாஸ்போர்ட் எடுக்கிற காரியத்துல தடையா இருக்கலாம், வியாபாரத்துல தடையா இருக்கலாம், ஒரு தொழில் ஆரம்பிப்பதுல தடையா இருக்கலாம். இன்னைக்கு நிறைய காரியத்துல நீங்கள் தடைகளை சந்தித்து கொண்டு வரலாம். என்ன செஞ்சாலும் தடை, இந்த தடை போவே மாட்டேங்குன்னா என்ன செய்வது? இன்றைக்கு ஆண்டவர் தடைகளை நீக்கி போட போகிறார். எது தடையா இருக்குதோ அதுதான் உங்களுக்கு அற்புதமான வழியை திறக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நீங்க விசுவாசிங்க இந்த வார்த்தை, கர்த்தர் எனக்கு நிச்சயமாய் தடைகளை நீக்கி போடுவார், எனக்கு ஒரு அற்புதமான வழியை ஆண்டவர் திறப்பார். என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா வழிகளும் அடைக்கப்பட்ட வாசல்களும் எனக்கு இன்றைக்கு திறக்கும். என் ஆண்டவர் எனக்கு கிருபை செய்வார். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். என் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன். என் ஆண்டவரையே நான் முழு இருதயத்தோடு நம்பி இருக்கிறேன். நிச்சயமா எனக்கு வழி திறக்கும் என்று சொல்லி ஆண்டவரை நம்புங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கும், வேலை கிடைக்கும், பொருளாதார ஆசீர்வாதம் உண்டாகும், உயர்வு உண்டாகும். எது எதெல்லாம் நீங்க தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் வாய்க்கும்படி கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் தடைகளை நீக்கி போடுகிறவர் ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக செல்லுகிற தகப்பன், எதெல்லாம் எங்க வாழ்க்கையில தடையா இருக்குதோ அதெல்லாம் நீங்கி போகட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.